இன்றைய தமிழருவியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்கும் 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. வணக்கம், இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 9ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். என்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளை எடுத்து வர இருக்கின்றோம். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். அதிபர் ஆசிரியர்களுக்கான வேதன விடயம் தொடர்பில் ஜனாதிபதி விடுத்த அறிவிப்பால் கடும் அதிருப்திக்கு உள்ளாகி உள்ளதாக அதிபர் ஆசிரியர்கள் சங்கங்கள் தெரிவித்திருக்கின்றன. ஊடக சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இந்த அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். ஆசிரியர் அதிபர்கள் அனைவரும் இணைந்து தங்களின் வேதன முரண்பாட்டை நீக்குவதனை முதன்மை காரணமாக கொண்டு போராடினர். வேதன முரண்பாடுகள் குறித்து எந்தவிதமான பேச்சிற்கும் இடமில்லை என்றும் இந்த பிரச்சனையை பேச யாருமே வீதிக்கு வர வேண்டாம் என்றும் ஜனாதிபதி கூறினார். வேதனங்களுக்கான ரூபா 110 பில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதை பெற்றுக்கொண்டு செல்லுமாறு ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதில் ஆசிரியர்கள் மிகப்பெரிய பங்காற்றினர். அவர்கள் ஒரு சில எதிர்பார்ப்புகளுடன் பணியாற்றினர். இந்த நிலையில் ஜனாதிபதியின் அறிவிப்பு மக்களின் எதிர்பார்ப்புகளை புறந்தள்ளிவிட்டு அரசாங்கத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி செல்வது போல உள்ளது. ஆசிரியர்களின் கோரிக்கைகளை முழுமையாக ஒதுக்கிவிட்டு அமைதியாக இருக்க வேண்டும் என்றும் ஒரு குழுவை நியமித்து அவர்களிடம் சென்று பேசுங்கள் என்றும் அரசாங்கம் கூறுகிறது. இது முற்றிலுமான எதிர்பார்ப்புகள் சீர்குலைக்கப்பட்டதொரு நிலை என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். போதைப் பொருட்களுக்கு அடிமையான இளைஞர்களுக்கு மறுவாழ்வு அளிக்கும் நோக்குடன் அவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்க ஆலோசனையாளர்களை நியமிக்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதற்காக சுமார் 300 ஆலோசகர்களுக்கு விசேட பயிற்சி வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த மறுவாழ்வு திட்டத்திற்காக தொண்டர் சேவையாளர்களை கொண்ட ஆலோசகர்கள் பயன்படுத்தப்பட உள்ளனர். தற்போது 750 பேர்களை கொண்ட ஆலோசகர்களில் தொண்டர் சேவை குழு ஒன்று இதற்கு தயாராக உள்ளது. இவர்களில் சுமார் 300 பேர் தேவைப்படும் நேரங்களில் மறுவாழ்வு நடவடிக்கைகளுக்காக ஆலோசனை வழங்க ஈடுபடுத்தப்படுவார்கள். இவ்வாறு ஈடுபடுத்தப்படும் நபர்களுக்கு சில சலுகைகள் அல்லது கொடுப்பனவு வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டினார். போதைப் பொருட்களுக்கு அடிமையான இளைஞர்களில் ஒரு பகுதியினருக்கு மறுவாழ்வு அளிக்கப்படும் என்றும் மற்றவர்கள் அவர்களின் நிலைமையை பொறுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். மறுவாழ்வு நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படும் இளைஞர்களின் பெற்றோர்களையும் அழைத்து ஆலோசனைகளுடன் கலந்துரையாடிய பின்னரேயே மறுவாழ்வு திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் அறிவித்தமைக்கு அமைய அடிப்படை வேதனமாக 1550 ரூபாயை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் வழங்குவதற்கு முதலாளிமார் சம்மேளனம் இணக்கம் தெரிவித்துள்ளது. 2026 ஆண்டுக்கான பாதீட்டு திட்ட உரையில் நிதி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை வேதனமாக 1550 ரூபாயையும் வருகை கொடுப்பனவாக 2000 ரூபாயும் வழங்கப்படும் என தெரிவித்தார். இதனையடுத்து பாதீடு மீதான முதல் நாள் விவாதத்தின் போது மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதன அதிகரிப்பு தொடர்பில் நாடாளுமன்றத்தில் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. இந்த நிலையில் மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான அடிப்படை வேதனம் அதிகரிக்கப்படுமா எனவும் அவ்வாறு அதிகரிக்கப்படுமானால் எந்த அடிப்படையில் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் வசந்த சமரசிங்க மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான அடிப்படை வேதனம் 200 ரூபாய் அதிகரிக்கப்படுவதுடனும் 14 நாட்களுக்கு ஒரு முறை வருகை கொடுப்பனவு வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். இருப்பினும் மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதன அதிகரிப்பு தொடர்பில் தொடர்ந்தும் பல்வேறு தரப்பினரிடமிருந்து பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பில் முதலாளிமார் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரொசான் ராஜதுரை தெரிவித்துள்ளதாவது: மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் அறிவிப்பதற்கு அமைய அடிப்படை வேதனமாக 1550 ரூபாய் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் வழங்கப்படும் என தெரிவித்தார். அத்துடன் 200 ரூபாய் வருகை கொடுப்பனவு தொடர்பில் அரசாங்கத்துடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு விரைவில் தீர்மானிக்கப்படும் எனவும் முதலாளிமார் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 2026 ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தின் கீழ் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் குறித்து அரசாங்கத்தின் தீர்மானத்தை தொடர்ந்து அக்கரைப்பத்தனை பிரதேச தொழிலாளர்கள் ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். இதன்படி ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்திற்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக தொழிலாளர்கள் பாயாசம் தயாரித்து பகிர்ந்து தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளனர். அத்துடன் பல ஆண்டுகளாக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் அனுபவித்து வந்த கஷ்டங்களை அங்கீகரிக்கும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கருணைமிக்க தீர்மானம் என்றும் தொழிலாளர்கள் பாராட்டியுள்ளனர். ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் வேலை நிறுத்தங்களின்றி எந்த ஒரு அரசாங்கமும் பெருந்தோட்ட ஊதியத்தை உயர்த்தியது வரலாற்றில் இதுவே முதல் முறையாகும் என தொழிலாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் தமது வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் முன்கூட்டியே நடவடிக்கையை எடுத்த ஜனாதிபதியை பாராட்டிய தொழிலாளர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கும் அவரது தற்போதைய அரசாங்கத்திற்கும் 2028க்கும் அப்பாலும் முழு ஆதரவை வழங்குவதாக உறுதியளித்துள்ளனர் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடு தழுவிய ரீதியில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கு அமைய 30,954 பேர் பரிசோதிக்கப்பட்டுள்ளதுடனும் சந்தேகத்தின் பேரில் 693 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 26 பேர் குற்றங்களுடன் தொடர்புடைய மற்றும் நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதே நேரம் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைகளுக்கு அமைய 263 பேரும் திறந்த பிடியாணைகளுக்கு அமைய 118 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை மதுபோதையில் வாகனம் செலுத்திய 15 பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய 9 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக 3948 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசின் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குபவர்கள் 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். நம் வாக்குரிமையை பறிக்கும் ஆபத்து வாசல் தேடி வந்துவிட்டது. அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு விழிப்புடன் இருந்து தமிழ்நாட்டின் ஜனநாயகம் படுகொலை செய்யப்படாமல் பாதுகாப்போம். SIR சதிவலையில் சிக்காமல் நம்முடைய வாக்குரிமையை நிலைநாட்டுவோம் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பீகாரில் முதல் கட்ட தேர்தலில் இதுவரை இல்லாத அளவுக்கு வாக்குகள் பதிவாகி இருப்பதால் எதிர்க்கட்சிகளுக்கு ஆதரவு அலை வீசுகிறதா அல்லது நிதிஷ்குமார் ஆட்சியை தக்க வைப்பாரா என்ற விவாதம் சூடுபிடித்துள்ளது. பீகாரில் மொத்தமுள்ள 243 சட்டமன்ற தொகுதிகளில் முதல் கட்டமாக 121 தொகுதிகளுக்கு கடந்த 6ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது.
முதல் கட்ட தேர்தலில் வாக்களிக்க தகுதியுடைய 3,75,00,000 வாக்காளர்களில் 64.66% பேர் ஜனநாயக கடமையை நிறைவேற்றியுள்ளனர். இது பீகார் தேர்தல் வரலாற்றில் மிகப்பெரிய சாதனையாக அமைந்துள்ளது. கடந்த 25 ஆண்டுகளில் வாக்குப்பதிவு 60% தாண்டியதும் இதுவே முதல் முறை. காசாவில் இனப்படுகொலை நடத்தியதற்காக இஸ்ரேல் பிரதமர் நேதன்யாகுக்கு துருக்கி நீதிமன்றம் பிடியாணை உத்தரவு பிறப்பித்துள்ளது. காசா மீதான இரக்கமற்ற தாக்குதல் மற்றும் இனப்படுகொலை தொடர்பாக இஸ்தான்புல் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டது. இதில் இஸ்ரேல் பிரதமர் நேதன்யாகு, இராணுவ மந்திரி காட்ஸ், இராணுவ தளபதி இயால் யமீர் உள்ளிட்ட 37 பேர் மீது வழக்கு தொடரப்பட்டது. விசாரணை இறுதியில் அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த பிடியாணைக்கு ஹமாஸ் ஆதரவு தெரிவித்துள்ளது. ஆனால் இது வெறும் விளம்பரம் என இஸ்ரேல் விமர்சித்துள்ளது. இந்நிலையில் துருக்கியின் இந்த தீர்மானத்தை பல அரபு நாடுகள் வரவேற்கும் என சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றன. மேலும் இந்த பிடியாணை குறித்து அமெரிக்கா உத்தியோகபூர்வமாக இதுவரையில் எதனையும் தெரிவிக்கவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன் மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.